Origin by Don Brown. அத்தியாயம் இருபது. இன்றைய மாலை பொழுது நிகழ்ச்சி சென்று கொண்டிருக்கும் திசை குறித்து அசௌகரியமாக உணர்ந்தார் ராபர்ட் லெங்டன். ஹெட்மண்டின் அறிவிப்பு பொதுவாக நம்பிக்கையின் மீதான வெளிப்படையான பழித்துரைப்பை என்பதன் அபாயகரமான அளவை நெருங்கிவிட்டது. அந்த அறையில் இருக்கும் நாத்திக அறிவியலாளர் குழுவுடன் மட்டுமல்லாது உலகம் முழுவதிலும் ஆன்லைனில் பார்த்து கொண்டிருக்கும் லட்சக்கணக்கான மக்களுடன் பேசிக்கொண்டிருப்பதை ஹெட்மன் மறந்திருப்பானோ என்று கூட வியந்தார் லெங்டன். தன்னுடைய அறிவிப்பு சச்சரவை பற்ற வைப்பதற்கு என்றே உருவாக்கப்பட்டுள்ளது மட்டும் தெளிவாகிறது. இந்த நிகழ்ச்சியில் அவர் அவராகவே தோன்றியிருப்பதும் லெங்டனை தொந்தரவுபடுத்தியது. அத்துடன் ஹெட்மன் இந்த வீடியோவை தனக்கு மரியாதை செய்யதான் வெளியிட்டிருப்பான் என்பதுடன் கடந்த காலங்களில் லெங்டனும் கூட மத சச்சரவுகளுக்காக சுய விருப்பின்றி நெருக்கடிக்கு உள்ளானவர்தான். அந்த அனுபவத்தை அவர் மறுபடியும் அனுபவிக்க விரும்பவில்லை. ஆனாலும் கிறிஷ் மதத்தின் மீதான முன் திட்டமிட்ட ஒளி ஒளிக்காட்சி தாக்குதலை ஏவிவிட்டான். அத்துடன் பிஷப் வால்டர்ஸ்பினோவிடம் இருந்து அவனுக்கு வந்த தான் அலட்சியமாக ஒதுக்கி தள்ளிவிட்ட வாய்ஸ் மெயிலை பற்றி லெங்டன் இப்பொழுது மறுபடியும் யோசித்து பார்க்க தொடங்கினார். ஹெட்மண்டின் குரல் மறுபடியும் அந்த அறையில் நிரம்பியது. தனக்கு மேலே இருந்த காட்சிகள் உலகம் முழுவதிலும் உள்ள மத சின்னங்களின் கலைப்போவியமாக கலைந்து கொண்டிருந்தன. நான் ஒப்புக்கொள்கிறேன் என்று பிரகடனப்படுத்திய ஹெட்மண்டின் குரல் இன்றிரவின் அறிவிப்பு குறித்த சில ஆட்சேபனைகளும் எனக்கு இருந்தன. குறிப்பாக மத நம்பிக்கை கொண்டுள்ளவர்களை இது எந்த அளவுக்கு பாதிக்கும் என்று அவன் சற்று இடைநிறுத்தினான். அதனால்தான் மூன்று நாட்களுக்கு முன்னர் என்னுடைய குணவியல்புக்கு சற்றும் பொருந்தாத ஒரு காரியத்தை செய்தேன். மதவாத கண்ணோட்டங்களுக்கு மதிப்பளிக்கும் முயற்சியாகவும் என்னுடைய கண்டுபிடிப்பு பல்வேறு மத நம்பிக்கைகள் கொண்டவர்களால் எப்படி உள்வாங்கப்படும் என்பதையும் மதிப்பிடுவதற்கு நான் அமைதியான முறையில் மூன்று முக்கிய மத தலைவர்களுடன் இஸ்லாம், கிறிஸ்துவம் மற்றும் யூத மத அறிஞர்கள் ஆலோசித்து என்னுடைய கண்டுபிடிப்பை அவர்களுடன் பகிர்ந்து கொண்டேன். அமைதியான முணுமுணுப்பு அந்த அறை முழுவதும் எதிரொலித்தது. நான் எதிர்பார்த்தது போலவே அந்த மூன்று பேருமே ஆழ்ந்த வியப்பையும் கவலையும், சொல்லப்போனால் நான் சொன்ன விஷயத்திற்காக கோபத்தையும் கூட வெளிப்படுத்தினர். அவர்களுடைய எதிர்வினைகள் எதிர்மறையாக இருந்த நிலையில் என்னை பெரிய மனதுடன் சந்தித்தமைக்காக அவர்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
அவர்களுடைய பெயர்களை வெளியிட நான் விரும்பவில்லை. ஆனால் இன்றிரவு நேரடியாக அவர்களை நோக்கி என்னுடைய அறிவிப்பில் குறுக்கிட முயற்சிக்காமல் இருந்தமைக்காக நன்றி சொல்ல விருப்பப்படுகிறேன். அவன் இடைவேளை விட்டான். கடவுளுக்கு தெரியும் அவர்களால் அதை செய்திருக்க முடியும் என்று. இதை கேட்டுக்கொண்டிருந்த லெங்டன் தன்னுடைய அடித்தளங்களை பாதுகாத்து கொண்டே ஹெட்மன் ஒரு மெல்லிய கோட்டில் திறமையோடு நடப்பதைக் கண்டு வியந்தார். மத தலைவர்களை சந்திப்பது என்ற ஹெட்மண்டின் முடிவு வெளிப்படைத்தன்மையை, நம்பிக்கையை மற்றும் இந்த எதிர்காலவாதிக்கு பொதுவாகவே நேர்ந்திராத பாகுபாடின்மை ஆகியவற்றை காட்டுகிறது. மான்செராட்டில் நடந்த சந்திப்பு அவனுடைய ஆராய்ச்சியின் பகுதியளவிலான செயல் திட்டமாகவும் பகுதியளவிலான மக்கள் தொடர்பு பயிற்சியாகவும் இருந்திருக்கலாம் என லெங்டன் இப்பொழுது சந்தேகித்தார். விரும்பத்தகாத நிகழ்வை தவிர்த்து விடுகின்ற சாமர்த்தியம் என்று அவர் நினைத்து கொண்டார். வரலாற்று ரீதியாகவே என்று தொடர்ந்தான் ஹெட்மன், மத ஆர்வமானது அறிவியல் முன்னேற்றத்தை எப்பொழுதுமே நசுக்கி வந்திருக்கிறது. அதனால்தான் இன்றிரவு நான் சொல்ல போகும் விஷயத்திற்கு கட்டுப்பாடுடனும் புரிதலுடனும் எதிர்வினையாற்ற வேண்டுமாய் உலகம் முழுவதிலும் உள்ள மத தலைவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து வரலாற்றின் நாசகார வன்முறையை நாம் மறுபடியும் நிகழ்த்தாமல் இருப்போம். நம்முடைய கடந்த கால தவறுகளை மறுபடியும் செய்து விடாமல் இருப்போம். கூரையில் இருந்த பிம்பங்கள் ஒரு பிரதான சுவராலயம் அமைந்த நகரான ஓவியமாக கலைந்து அடுங்கின. ஒரு பாலைவனத்தின் ஊடாக ஓடிக்கொண்டிருக்கும் ஆற்றின் கரைகளில் அமைந்துள்ள முழுமையான வட்ட வடிவமுடைய பெரும் நகரம். அதை பிரதான பாக்தாத் என்று உடனடியாக கண்டு கொண்டார் லெங்டன். அதனுடைய வழக்கத்திற்கு மாறான கட்டுமானமானது உச்சியில் பதுங்கும் வளைவுகளுடன் கூடிய மூன்று மைய சுவர்களால் பாதுகாக்கப்பட்டிருக்கும். எட்டாவது நூற்றாண்டில் என்றான் ஹெட்மன், பாக்தாத் நகரமானது எல்லா மதத்தினர், தத்துவவாதிகள் மற்றும் அறிவியல்களையும் தன்னுடைய பல்கலைக்கழகங்கள் மற்றும் நூலகங்களுக்கு வரவேற்கக்கூடிய பூமியில் இருப்பதிலேயே மாபெரும் கற்றல் மையமாக விளங்கியது. ஐநூறு வருடங்களாக அந்த நகரத்திலிருந்து வழிந்தோடிய அறிவியல் கண்டுபிடிப்பின் ஊற்று இந்த உலகம் இன்று வரை காண முடியாத ஒன்று. அதனுடைய செல்வாக்கு இன்று வரை நவீன கலாச்சாரத்தில் உணரப்படுகிறது.
தலைக்கு மேலே நட்சத்திரங்களை கொண்ட வானம் மறுபடியும் தோன்றியது. இந்த முறை நட்சத்திரங்களில் பலவும் அவற்றிற்கு அருகாமையில் தங்களுக்குரிய பெயர்களை கொண்டிருந்தன. Vega, Betelgeuse, Rigel, Algiber, Deneb, Hakrab, Ketelpa இவற்றின் பெயர்கள் அனைத்தும் அரபி மொழியிலிருந்தே பெறப்பட்டுள்ளன என்றான் ஹெட்மன். இன்று வரை வானத்தில் உள்ள மூன்றில் இரண்டு பங்கு நட்சத்திரங்கள் இந்த மொழியின் பெயரைத்தான் கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் அவை அரபு உலகை சேர்ந்த வானியல் அறிஞர்களால் தான் கண்டுபிடிக்கப்பட்டன. விண்ணுலகங்கள் காணாமலே போய்விடும் அளவுக்கு அந்த வானத்தில் நிறைய நட்சத்திரங்களின் அரேபிய பெயர்கள் வேகமாக நிரம்பின. அந்த பெயர்கள் மறுபடியும் கலைந்தடங்கி விண்ணுலகங்களின் பரந்தகன்ற காட்சியை மட்டும் விட்டு சென்றன. ஆம், நாம் நட்சத்திரங்களை எண்ண விரும்பினால் பிரகாசமாக நட்சத்திரங்களுக்கு அருகாமையில் ரோமானிய எண்கள் ஒன்றன் பின் ஒன்றாக தோன்றத் தொடங்கின. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து என்று சட்டென்று நின்ற அந்த எண்கள் காணாமல் போயின. நாம் ரோமானிய எண்களை பயன்படுத்துவது இல்லை என்றான் ஹெட்மன். நாம் அரேபிய எண்களையே பயன்படுத்துகிறோம். இப்பொழுது அரேபிய எண்முறையை பயன்படுத்தி எண்ணிக்கை மறுபடியும் தொடங்கியது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இந்த இஸ்லாமிய கண்டுபிடிப்புகளையும் நீங்கள் அடையாளம் காணலாம் என்றான் ஹெட்மன். அத்துடன் நாம் இன்னமும் அவற்றின் அரேபிய பெயர்களைத்தான் பயன்படுத்துகிறோம். அல்ஜிபிரா என்ற வார்த்தை வானத்தின் குறுக்கே மிதந்து சென்றது. அதனை பல்வேறு மாறிலிகளை கொண்ட சமன்பாடுகளின் தொடர்கள் சூழ்ந்திருந்தன. அடுத்து வந்த அல்காரிதம் என்ற வார்த்தையுடன் விரிவான பல்வேறுபட்ட சூத்திரங்களும் தோன்றின. விளக்க வரைபடத்துடனான அஜிமுத் பூமியின் தொடுவானத்தில் உள்ள கோணங்களை விளக்கியது. பின்னர் அந்த வார்த்தை ஓட்டம் துரிதமானது. Nadir, zenith, alchemy, chemistry, cipher, elixir, alcohol, alkaline, zero. நன்கு அறிந்த அரேபிய வார்த்தைகள் ஓடிக்கொண்டிருக்க, அமெரிக்கர்களில் பலரும் பாக்தாத்தை மிகவும் அழுக்கு படிந்த, போரில் சீரழிந்த மத்திய கிழக்கு நகரங்களில் ஒன்றாகவே கற்பனை செய்கிறார்கள் என்பதுடன், அது ஒரு காலத்தில் மனித அறிவியல் முன்னேற்றத்தின் இதயமாகவே இருந்திருக்கிறது என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ளக்கூட இல்லை என்பது எவ்வளவு துயர் நிறைந்த விஷயம் என லெங்டன் நினைத்து கொண்டார்.
பதினோராம் நூற்றாண்டின் முடிவில் என்றான் ஹெட்மன், பூமியிலேயே மகத்தான அறிவுசார் ஆராய்ச்சியும் கண்டுபிடிப்பும் பாக்தாத் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலே நடந்திருக்கிறது. பிறகு ஒரே இரவில் எல்லாம் மாறிவிட்டன. திறமையான அறிஞராகிய ஹமித் அல்கசாலி தற்போது வரலாற்றிலே மிகுந்த செல்வாக்குள்ள முஸ்லிம்களில் ஒருவராக கருதப்படுகிறார். பிளாட்டோ மற்றும் அரிஸ்டாட்டலின் தர்க்கம் பற்றி கேள்வி எழுப்பக்கூடிய தொடர்ச்சியான பல கட்டுரைகள் எழுதினார். அத்துடன் அவர் கணிதவியலை சாத்தானின் தத்துவம் எனவும் அறிவித்தார். இதுவே அறிவியல் பூர்வ சிந்தனைக்கு குழி தோண்டுவதற்கான நிகழ்வுகளின் சங்கமத்தை தொடங்கி வைத்தது. இறையியல் கட்டாயமாக்கப்பட்டது. முடிவில் மொத்த இஸ்லாமிய அறிவியல் இயக்கமும் சிதைந்து போனது. மேலே இருந்த அறிவியல் வார்த்தைகள் ஆவியாகி இஸ்லாமிய மதபோதனைகளின் பிம்பங்களால் பதிலீடு செய்யப்பட்டன. இறை வெளிப்பாடு பகுத்தறிவை பதிலீடு செய்தது. இன்று வரை இஸ்லாமிய அறிவியல் உலகம் தன்னை மீட்டு கொண்டு வர முயற்சித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஹெட்மன் சற்று இடைவேளி விட்டான். ஆம், கிறிஸ்துவ அறிவியல் உலகமும் கூட இதிலிருந்து பெரிய விதிவிலக்கல்லதான். வானியல் அறிஞர்களான கோபர்நிக்கஸ், கலீலியோ மற்றும் புரூனோ ஆகியோரின் ஓவியங்கள் கூரையில் தோன்றின. தேவாலயத்தின் படிப்படியான கொலை, சிறைவாசம் மற்றும் வரலாற்றின் மிக அற்புதமான அறிவியல் மனங்களில் சிலவற்றை புறம் தள்ளியது ஆகியவை மனித முன்னேற்றத்தை ஒரு நூற்றாண்டுக்காவது தாமதப்படுத்தியிருக்கும். அதிர்ஷ்டவசமாக இன்று அறிவியலை பற்றிய நம்முடைய நற்புரிதலின் காரணமாக தேவாலயம் தன்னுடைய தாக்குதல்களை மென்மையாக்கியிருக்கிறது. ஹெட்மன் பெருமூச்சு விட்டான். நல்லது, அப்படி ஆகியிருக்கிறது தானா? சிலுவை மற்றும் பாம்புடன் உள்ள ஒரு உலக உருண்டை சின்னம் ஒரு உறையுடன் தோன்றியது. அறிவியல் அண்டு உயிர்வாழ்வுக்கான மேட்ரிட் பிரகடனம். சரியாக இங்கேதான், இதே ஸ்பெயினில்தான் கத்தோலிக்க மருத்துவ கூட்டமைப்புகளின் உலக கூட்டமைப்பானது சமீபத்தில் மரபியல் தொழில்நுட்பத்தின் மீது போரை அறிவித்தது. அறிவியலுக்கு ஆன்மா இல்லை என்றும் அதனால் அதனை தேவாலயம் தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் கூறியது. உலக உருண்டை சின்னம் இப்பொழுது வேறுபட்ட வட்டமாக மாற்றம் கொண்டது. அது ஒரு பிரம்மாண்ட துகள் துரிதமாக்கியம் வரைபடம். இதுதான் டெக்சாஸின் சூப்பர் கண்டக்டிவ் சூப்பர் கொலையாடர், உலகில் உள்ளதிலேயே மிகப்பெரிய துகள் துரிதமாக்கி. படைப்பாக்கத்தின் முதல் கணத்தை கண்டுபிடிக்கும் அளவுக்கு திறன் பெற்றது. முரண்பாடாக இந்த இயந்திரம் அமெரிக்காவின் பழமைவாத கிறிஸ்துவர்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் இடத்தின் மையப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது.
அந்த உருவம் பிரம்மாண்ட வளைய வடிவ சிமெண்ட் கட்டுமானமாக கலைந்தடுங்கி டெக்சாஸ் பாலைவனம் நெடுக்கிலும் நீண்டு சென்றது. அந்த தொழிலகம் பாதி மட்டுமே கட்டப்பட்டு தூசு துரும்புகளால் மூடப்பட்டு அதன் கட்டுமானத்தின் பாதியிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அமெரிக்காவின் அதிவேக துரிதமாக்கியான இது இந்த பிரபஞ்சத்தை பற்றிய மனிதகுலத்தின் புரிதலை மிகப்பெரிய அளவுக்கு முன்னோக்கி கொண்டு சென்றிருக்கும். ஆனால் அந்த திட்டம் அதிகப்படியான செலவுகள் மற்றும் அரசியல் நெருக்கடியின் காரணமாக ரத்து செய்யப்பட்டது என திடுக்கிட வைக்கும் தகவல்களிலிருந்து தெரிய வருகிறது. ஒரு செய்தி காட்சியில் ஒரு இளம் கிறிஸ்துவ தொலைக்காட்சி பிரச்சாரக்காரர் பிரபலமான கடவுள் துகள், அதாவது த காட் பார்ட்டிகல் புத்தகத்தை கையில் வைத்து ஆட்டியபடியே, நாம் இறைவனை நம் மனங்களில்தான் தேட வேண்டும், அணுக்களுக்கு உள்ளே அல்ல. இத்தகைய மடத்தனமான பரிசோதனைக்கு பில்லியன் கணக்கில் செலவிடுவது டெக்சாஸ் மாகாணத்திற்கு ஒரு அவமானமும் ஆண்டவரை அவமதிப்பதும் ஆகும் என கோபமாக கத்திக்கொண்டிருக்கும் காட்சி காட்டப்பட்டது. ஹெட்மண்டின் குரல் திரும்பி வந்தது. நான் விவரிக்கின்ற இந்த சச்சரவுகள், பகுத்தறிவை விஞ்சிவிடுகின்ற மதவாத மூட நம்பிக்கைகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கும் போரின் மேலோட்டமான விவாதங்கள் மட்டுமே. நவீன சமூகத்தை சேர்ந்த வன்முறையான கலைப்புக் காட்சிகளால் அந்த கூரை சட்டென்று மின்னத் தொடங்கியது. மரபியல் ஆராய்ச்சி கூடங்களுக்கு வெளியே காணப்படும் போராட்டக்காரர்கள், டிரான்ஸ்ஹியூமனிசம் மாநாட்டிற்கு வெளியே ஒரு மதகுரு தனக்குத்தானே தீ வைத்துக் கொள்வது, எவஞ்சலிகள் தங்களுடைய முஷ்டிகளை ஆட்டிக்கொண்டு ஆதியாகம புத்தகத்தை கையில் பிடித்திருப்பது, டார்வின் மீனை விழுங்கும் ஜீசஸ் மீன், தண்டுவட உயிரணு ஆராய்ச்சியை கண்டிக்கும் கோபமான மதவாத பாதகைகள், ஒரு பாலின உரிமைகள், கருக்கலைப்பு ஆகியவற்றுக்கு இணையாக அவற்றிற்கு பதிலடி தரும் கோபமான பாதகைகள். இருளில் படுத்திருக்கையில் தன்னுடைய இதய துடிப்பு அதிகரிப்பதை லெங்டனால் உணர முடிந்தது. ஒரு கணம் ஒரு பாதாள சுரங்கம் தன்னை நெருங்கிவிட்டதைப் போல் தனக்கு கீழே இருக்கும் புல்வெளி நடுங்குவதாக நினைத்தார். பின்னர் அந்த அதிர்வுகள் வலுப்பெற்ற போதுதான் உண்மையிலேயே தரை குலுங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்தார். ஆழ்ந்த உருளும் அதிர்வுகளாக அவருக்கு பின்பக்கம் கீழே இருந்த புல்வெளி நடுங்கிக் கொண்டிருந்தது. அந்த மொத்த குவிமாடமும் ஒரு உருமலால் நடுங்கியது. அந்த கர்ஜனை கீழே உள்ள புல்வெளியில் இருக்கும் சப்வூஃபர் ஒலிபெருக்கிகளின் வழியாக வெளிவந்து கொண்டிருக்கின்ற விரைந்தோடும் ஆற்றின் கிடுகிடுக்கும் ஒலி என்பதை லெங்டன் இப்பொழுது தெரிந்து கொண்டார். ஒரு சீற்றம் கொண்ட ஆற்றின் நடுவில் படுத்திருப்பதைப் போல் தன்னுடைய முகம் மற்றும் உடலின் ஊடாக ஒரு சில்லிட்ட ஈரப்பதமான மூடுபனி சுழன்றோடுவதை உணர்ந்தார்.
உங்களுக்கு அந்த சத்தம் கேட்கிறதா? அந்த பீறிட்டெழும் ஆற்று நீரோட்ட ஒலிகளையும் தாண்டி ஹெட்மன் கேட்டான். அது அறிவியல் பூர்வ அறிவு என்னும் ஆற்றல் மாற்ற முடியாத பெருக்கம். அந்த உருமல் இன்னும் அதிகமானது. மூடுபனியானது லெங்டனின் கன்னங்களில் ஈரப்பதத்தை உணர செய்தது. மனிதன் முதன் முதலில் நெருப்பை கண்டுபிடித்ததில் இருந்தே என்று ஹெட்மன் கத்தினான். இந்த ஆறு வலுப்பெற்று வருகிறது. ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் நாம் புதியனவற்றை கண்டுபிடிப்பதற்கான கருவியாகியிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் ஒரு துளி இந்த ஆற்றில் சேர்ந்து கொள்கிறது. இன்று நாம் ஒரு சுனாமியின் தடுத்து நிறுத்த முடியாத வேகத்துடன் முன்னோக்கி போய் பெரும் வெள்ளத்தின் அலைமுகட்டின் மீதுதான் சென்று கொண்டிருக்கிறோம். அந்த அறை மிகவும் பலவந்தமான அமைதியில் திடுக்கிட்டு போனது. நாம் எங்கிருந்து வந்தோம்? ஹெட்மன் கத்தினான். நாம் எங்கே செல்கிறோம்? அந்த பதில்களை கண்டுபிடிப்பதற்காகவே நாம் விதிக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பகுத்தறியும் செயல்முறைகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பரிசோதனை பூர்வமாக வளர்ச்சியடைந்திருக்கிறது. மூடுபனியும் காற்றும் இப்பொழுது அந்த அறையினூடாக வீசிக்கொண்டிருந்தன. ஆற்றின் பெருவொலி இப்பொழுது காதடைக்க வைக்கும் நிலையை எட்டியிருந்தது. இதை கவனிங்கள் என்றான் ஹெட்மன். நெருப்பை கண்டுபிடித்ததிலிருந்து சக்கரத்தை உருவாக்குவதற்கான முன்னேற்றத்தை அடைய மனிதனுக்கு ஒரு மில்லியன் ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. பிறகு ஒரு அச்சு இயந்திரத்தை கண்டுபிடிக்க சில ஆயிரம் ஆண்டுகளே ஆகியிருக்கிறது. பின்னர் ஒரு தொலைநோக்கியை கண்டுபிடிக்க நூற்றுக்கணக்கான ஆண்டுகளே ஆகியிருக்கிறது. அதைத் தொடர்ந்து வந்த நூற்றாண்டுகளில் மிக குறுகிய கால நீட்டிப்பிற்குள் நாம் நீராவி இயந்திரத்தில் இருந்து எரிவாயுவில் ஓடும் வாகனங்கள் முதல் விண்வெளி ஓடம் வரை கண்டுபிடித்திருக்கிறோம். பின்னர் நம்முடைய சொந்த டிஎன்ஏவை மேம்படுத்த தொடங்குவதற்கு இருபது வருடங்களே ஆகியிருக்கின்றன. இப்பொழுது நாம் அறிவியல் முன்னேற்றங்களை மாதங்களில் கணக்கெடுக்கிறோம். கிரிஷ் கத்தினான். கற்பனைக்கும் எட்டாத வேகத்தில் முன்னோக்கி செல்கிறோம். இன்றைய அதிவேக சூப்பர் கம்ப்யூட்டர் ஒரு அபாகஸ் போல் தோன்றுவதற்கும் இன்றைய மிக முன்னேறிய அறுவை சிகிச்சை முறைகள் காட்டுமிராண்டித்தனமாக தோன்றுவதற்கும் இன்றைய ஆற்றல் மூலாதாரங்கள் நாம் அரை வெளிச்சத்திற்கு மெழுகுவர்த்தியை பயன்படுத்தியது போல் விசித்திரமாக தோன்றுவதற்கும் நீண்ட காலம் ஆகாது. ஹெட்மண்டின் குரலும் குதித்தோடும் தண்ணீரின் உருமலும் பிளிரும் இருளில் தொடர்ந்து கொண்டே இருந்தன. பிரதான கலாச்சாரத்தை பற்றி ஆராய்வதற்கு ஆரம்ப கால கிரேக்கர்கள் பல நூற்றாண்டுகளை திரும்பி பார்க்க வேண்டியிருந்தது. ஆனால் இன்று சர்வ சாதாரணமாக கிடைக்கும் தொழில்நுட்பங்கள் அன்றி வாழ்ந்திடாதவர்களை கண்டுபிடிக்க நாம் ஒரு தலைமுறையை மட்டும் திரும்பி பார்த்தாலே போதுமானது.
மனித வளர்ச்சியின் கால வரிசை சுருக்கப்பட்டிருக்கிறது. புராதனம் மற்றும் நவீனம் என்பனவற்றை பிரிக்கின்ற வெளி ஒன்றுமே இல்லாமல் சுருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த காரணத்தினால்தான் மனித வளர்ச்சியின் அடுத்த சில ஆண்டுகள் அதிர்ச்சி அளிப்பதாக, தொந்தரவு அளிப்பதாக, முற்றிலும் கற்பனை செய்ய முடியாததாக இருக்கும் என்று உறுதியளிக்கிறேன். எந்தவித அறிவிப்பும் இன்றி ஆற்றின் பேர் இரைச்சல் நின்று போனது. வானத்து நட்சத்திரங்கள் திரும்பி வந்தன. அவ்வாறே இதமான தென்றலும் வெட்டுக்கிளிகளும் திரும்பின. அறையில் இருந்த விருந்தினர்கள் ஒரு சேர பெருமூச்சு விடுவது போல் தோன்றியது. ஒரு திடீர் அமைதியில் எட்மண்டின் குரல் கிசுகிசுப்பாக திரும்பி வந்தது. நண்பர்களே என்று மென்மையாக கூறினான் அவன். நான் ஒரு கண்டுபிடிப்பை பற்றி கூறுவதாக உறுதியளித்தபடியால் தான் நீங்கள் இங்கே கூடியிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். ஒரு சிறு முன்னுரையை வழங்க என்னை அனுமதித்தமைக்காக உங்களுக்கு நன்றி. இப்பொழுது நம்முடைய கடந்த கால சிந்தனையின் கட்டுதலைகளில் இருந்து நம்மை விடுவித்துக் கொள்வோம். இந்த கண்டுபிடிப்பின் சிலிர்ப்பை பகிர்ந்து கொள்வதற்கான நேரம் வந்துவிட்டது. அந்த வார்த்தைகளுடன் எல்லா பக்கங்களிலுமிருந்து தாழ்வான பனிப்படலம் உள்ளே ஊடுருவியது. மேலிருந்த வானம் விடிவெள்ளியால் மின்னத் தொடங்கி கீழே இருந்த பார்வையாளர்கள் மீது மங்கிய ஒளியை வீசியது. சட்டென்று ஒளிபெற்ற ஒரு தனி கவன விளக்கு அந்த கூடத்தின் பின்பக்கத்தை நோக்கி விரைந்தது. சில கணங்களுக்குள் ஏறக்குறைய எல்லா விருந்தினர்களுமே எழுந்து நின்றபடி பின்னால் இருந்த பனிமூட்டத்தின் வழியாக தங்களுடைய விருந்து உபச்சரிப்பாளர் நேரடியாக தோன்றுவார் என்ற எதிர்பார்ப்பில் கழுத்தை திருப்பி பார்த்தனர். ஆனாலும் சில நொடிகளுக்கு பின்னர் அந்த தனி கவன விளக்கு அந்த அறையின் முன்பக்கத்திற்கு விரைந்தது. பார்வையாளர்களும் அதை நோக்கி திரும்பினர். அங்கே அந்த அறைக்கு முன்பாக தனி கவன விளக்கின் ஒளியில் புன்னகைத்தபடி நின்றிருந்தான் ஹெட்மன் கிரஷ். அவனுடைய கைகள் சில நொடிகளுக்கு முன்பு கூட அங்கு இருந்திராத பேச்சு மேடையின் இரு பக்கத்தையும் நம்பிக்கையுடன் பிடித்திருந்தன. மாலை வணக்கம் நண்பர்களே. பனிமூட்டம் உயர்ந்து தொடங்கும் போது அந்த மாபெரும் நிகழ்ச்சியாளன் மகிழ்ச்சியுடன் கூறினான். சில நொடிகளுக்குள் எழுந்து நின்றிருந்தவர்கள் நீண்ட நேரம் நீடித்த ஆரவாரத்தை தங்களுடைய விருந்து உபசரிப்பாளர்களுக்கு வழங்கினர். தன்னுடைய புன்னகையை மறைத்து கொள்ள முடியாத லெங்டனும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டார். புகை மூட்டத்தில் தோன்றுவதையெல்லாம் ஹெட்மண்டே பார்த்து கொள்ளட்டும். இதுவரை இன்றிரவு அறிவிப்பானது மத நம்பிக்கையை நோக்கியுள்ள எதிர்ப்புணர்வாக இருந்த போதிலும் இந்த மனிதனை போன்றே அதுவும் பெரும் சிரத்தையுடன் அடையப்பெற்ற துணிச்சலான சாதனைதான். உலகில் அதிகரித்து வரும் சுதந்திர சிந்தனையாளர்கள் ஏன் ஹெட்மண்டை அதிகமாக போற்றுகிறார்கள் என்று லெங்டன் இப்பொழுதுதான் புரிந்து கொண்டார்.
அது வேறொன்றுமில்லை, சிலர் மட்டுமே துணியக்கூடிய வகையில் அவன் தன் மனதில் உள்ளவற்றை பேசிவிடுகிறான். தலைக்கு மேலே ஹெட்மண்டின் முகம் தோன்றிய போது தான் முன்னெப்போதை காட்டிலும் சற்று குறைவாகவே வெளிரிப்போயிருப்பதை கவனித்த லெங்டன் தான் ஒரு தொழில்முறையாளராக உருவாகிவிட்டிருப்பதை தெளிவுபடுத்திக் கொண்டார். சொல்லப்போனால் தன்னுடைய நண்பன்தான் சோர்ந்து போகியிருக்கிறான் என்று கூட லெங்டனால் சொல்ல முடியும். லெங்டன் தன்னுடைய மார்பு பையில் அதிர்வை உணர்ந்தபோது கரவொலியானது மிகுந்த சத்தத்துடன் தொடர்ந்து கொண்டிருந்தது. தன்னியல்பாக தன்னுடைய போனை எடுக்க அவர் உள்ளே கைவிட்டார். ஆனால் அது அணைந்து போயிருப்பதை சட்டென்று உணர்ந்து கொண்டார். அந்த அதிர்வு தன்னுடைய பையில் இருந்த மற்றொரு சாதனத்திலிருந்து வந்து கொண்டிருப்பது வினோதமாக தெரிந்தது. அது எலும்பு தொடர்பு தலையணி. அதன் மூலமாக வின்ஸ்டன் மிகவும் சத்தமாக பேசுவது போல் தெரிந்தது. அசௌகரியமான நேரம். தன்னுடைய மேலாடை பையிலிருந்து டிரான்சீவரை தேடி எடுத்த லெங்டன் தடுமாறியபடியே தன்னுடைய தலையில் பொருத்தி கொண்டார். அவருடைய தாடை எலும்பில் அதன் கணு பட்டவுடனே வின்ஸ்டனின் அழுத்தமான குரல் லெங்டனின் தலைக்குள் ஒலித்தது. புரொஃபசர் லெங்டனா, இருக்கிறீர்களா? தொலைபேசிகள் செயலிழக்க செய்யப்பட்டுவிட்டன. நீங்கள் மட்டுமே எனக்குள்ள தொடர்பு. புரொஃபசர் லெங்டனா? ஆமாம். வின்ஸ்டனா? நான் இங்கேதான் இருக்கிறேன். அவரை சுற்றிலும் இருந்த கரவொலிக்கும் மேலாக பதிலளித்தார் லெங்டன். நல்ல வேலை என்றான் வின்ஸ்டன். கவனமாக கேளுங்கள், நமக்கு தீவிரமான பிரச்சனை ஒன்று உருவாகியிருக்கலாம். அத்தியாயம் இருபது முடிந்தது.